பத்மினி, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ, என்னங்க சார்?
நானும் ஹாஸ்பிட்டல்லேருந்தே பார்த்துட்டு வரேன், எதுவுமே பேசாமல் வரீங்க. விஷத்தை சாப்பிட்டது உங்கள் ஃப்ரெண்டு மாதவியாக இருக்குன்னு தானே பார்க்க வந்தீங்க. மாதவி உங்கள் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சும் ஒன்றும் பேசாமல் ஏன் வேகமாக கிளம்பிட்டீங்க? இல்லை, இது வரைக்கும் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட பேசலையே. இப்படி அந்த பொண்ணு பாய்சன் சாப்பிட்டாலேன்னு கவலைப்படுறீங்களா?
அதுவும் தான் சார். ஆனா அது மட்டும் இல்ல,
வேற?
மாதவி என்னை பார்த்ததும் ஏதோ வேண்டாத ஒருத்தி வந்துட்ட மாதிரி அங்கிருந்து என்ன போ போன்னு துரத்துனா. எனக்கு ஒன்னும் புரியல சார். ஏண்டி பாய்சன் சாப்பிட்டேன்னு கேட்டேன். அதை பத்தி அப்புறம் சொல்றேன், இப்போ நீ கிளம்புன்னு என்னை விரட்டுறதுலே குறியா இருந்தா. அதான் சார் எனக்கு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்ல, மொத தடவை நான் அவளை மீட் பண்ணப்போ ஏதோ ஆபீஸ்ல அக்கௌண்டண்டா வேலை பாக்குறதாவும் தன்னோட கொலீக்ஸோட வீடு எடுத்து தங்கியிருக்கிறதாவும் சொன்னா. ஆனா இப்ப அவ கூட அவளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவளோட பாட்டிய நான் ஏற்கனவே கோவில்ல சந்திச்சிருக்கேன். அப்புறம் ஏன் அவ என்கிட்ட பொய் சொன்னா? ரொம்ப போல்டான பொண்ணு சார் அவ. அவ பாய்சன் சாப்பிட்டாங்கிறத என்னால நம்பவே முடியல. அதான் சார் இதெல்லாம் நினைச்சு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அத பத்தி யோசிச்சுட்டே வந்தேன்.
பத்மினி, நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஃப்ரெண்டை பற்றி பெருமிதமாக சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் அப்படி சொன்ன அளவுக்கெல்லாம் மாதவி நல்ல பொண்ணு கிடையாது. ஆமாங்க,
சார் என்ன சார் சொல்றீங்க?
பவித்ரா தேவ் கல்யாணத்தை நடத்த விடாமல் எல்லா வேலையும் இவ தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அதில் பாய்சன் சாப்பிட்டதும் ஒரு ட்ராமாவாக இருக்குமோ? அதான் அதான் என் சந்தேகம்.
இப்போது மாதவியால் தேவுக்கும் பவிக்கும் ஒரு சின்ன சங்கடம் உண்டாயிருக்கு. அதை ஊதி பெருசாக்கணும்னு அவ நினைப்பா. ஸோ அவ்வளோ கெட்ட குணம் உள்ளவ அவ. மாதவி பற்றி இன்னும் நான் நிறையா சொல்ல முடியும். என்ன இருந்தாலும் அவ ஃப்ரெண்டு, அதனால தான் இதோட நிறுத்திக்கிறேன். இருந்தாலும் மாதவி விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களை பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லலை, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு தான் சொல்கிறேன்.
ம்,
சரி பத்மினி, நீங்கள் போய் நிஷாவை கூப்பிட்டு வந்துடுங்க.
சரி சார், நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம் ம் சரி.
தேவ ஆட்டி படைக்கணும்னு நம்ம ஏதேதோ செய்றோம். ஆனா விதி நமக்கு எதிரா விளையாடுதே. இப்படி பத்மினி திடுதிப்புன்னு வந்து நிக்கிறாளே. பத்மினி தான் தான் பேத்தின்னு பாட்டிக்கும், அவங்க தான் தான் பாட்டின்னு பத்மினிக்கும் தெரிஞ்சா நம்ம நிலைமை என்ன ஆகும்? இதுக்கு உடனே ஒரு முடிவு கட்டணும். தீனாக்கு ஃபோன் பண்ணுவோம்.
டேய், நல்ல காடா போடுறா.
அண்ணே, இதோ போறேண்ணே.
போடாங். ஹலோ.
தீனா, நான் மாதவி பேசுறேன்.
ஏய் மாதவி, இது என்ன புது நம்பரா இருக்கு?
இது என் பாட்டியோட ஃபோன் நம்பர்.
ஹே, எது பாட்டி?
நான் யாருக்கும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வேற நிலைமை புரியாம.
சரி சரி, நீ எப்படி இருக்க?
தெரியல, உயிர் பொழைச்சிட்டேன்.
அது தெரியும், அங்க இருக்கிற என்னோட ஆளு உன்னை மானிட்டர் பண்ணிட்டு தானே இருக்கான்.
தீனா, நான் இவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுத்தும் பிரயோஜனம் இல்லாம போயிடுமோன்னு பயமா இருக்கு.
ஏன், என்னாச்சு?
உன்கிட்ட நான் டீட்டெயிலா பேசணும். நீ என்ன பண்ற, காலையில வார்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, நீ நேர்ல வா, உன்கிட்ட நிறைய பேசணும்.
ஹேய், நேர்ல வந்தா சிக்கலாயிடும் மாதவி. தேவு, பாண்டியன் எல்லாரும் அங்கதான் இருக்காங்கன்னு ஆள் சொல்லிட்டான்.
அதனாலதான் காலையில வான்னு சொல்றேன்.
அந்த வார்டு பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் போட்டாச்சா?
யாரோ வர மாதிரியே இருக்கு, நீ காலையில வா, நம்ம நேர்ல பேசிக்கலாம்.
போனை இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன் போல இருக்கு. ஆ அம்மா, ஜூஸ் குடிச்சிங்களா?
ம் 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 ம்
டேப்லெட் போட்டிங்களா? சிஸ்டர் இன்ஜெக்ஷன் போட்டாங்களாம்மா? சரிம்மா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
ம்
என்னண்ணே அண்ணி என்ன சொன்னாங்க?
ஏதோ பேசணுமா,
ஆ
அதனால நாளைக்கு காலையிலேயே வர சொல்லிட்டா.
எதுக்குண்ணே?
நம்ம கண்ட்ரோல்ல அவளை கொண்டு வரலான்னு பார்த்தா அவ கண்ட்ரோலுக்கு நம்மளை இழுத்துருவா போல இருக்க. ச்சே,
அப்போ காலையில் போக போகிறீங்களாண்ணே?
வேற வழி, புலிவாலை புடிச்சாச்சு, போய் தானே ஆகணும். சரி சரி, காடை இருக்கு.
ஆ.
அம்மா, டேப்லெட் சாப்பிட்டியாம்மா?
ஆம், சாப்பிட்ட சாப்பிட்டேன்.
ம்.
என்ன மாதவி?
தீனா வந்துட்டியா? இன்னும் உன்னை காணுமேன்னு நான் டென்ஷன் ஆயிட்டேன்.
ஏய், என்ன அப்படி பாக்குற?
அது இல்ல, ஒரு வேளை நான் கொடுத்த பாய்சன்ல நீ போய் சேர்ந்திருந்தீனா?
ம், எப்படி நீ என்ன சாகடிக்க மாட்டேங்கிற நம்பிக்கைதான்.
ஆ,
நான் போயிட்டா என் பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் போயிடும்ல.
ரொம்ப தெளிவா தான் இருக்க. ஆனா மாதவி, உன்னை பார்த்தா பாய்சன் சாப்பிட்டு பொழைச்சு வந்த மாதிரியே தெரியலையே.
என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து பாட்டியும் தேவும் என்னை காப்பாத்திருக்காங்க தெரியுமா?
சோ தேவ் வீட்ல ஸ்ட்ராங்கா காலை ஊனிட்டேன்னு சொல்லு.
அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்ன பிரயோஜனம்?
ஏன், என்னாச்சு?
பத்மினி ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டா.
எப்படி?
வீட்ல பாண்டி என் பேரை சொல்லி பேசியிருக்காரு.
ம்,
என் ஃப்ரெண்டு பேரு மாதவிதான்னு சொல்லி என்னை பார்க்க பத்மினி பாண்டியன் கூடவே வந்துட்டா. அதுல என்ன கொடுமைனா, பாட்டியும் பத்மினியும் ஏற்கனவே கோயில மீட் பண்ணிருக்காங்களாம். பத்மினி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே பாட்டி உள்ள வந்துட்டாங்க. எனக்கு எப்படி இருந்திருக்கும்? இங்கிருந்து போயிடுன்னு அதட்டி கிதட்டி போக வச்சுட்டேன். ஆனா இங்க நடந்த எல்லாத்தையும் பத்மினி பாண்டி கிட்ட சொல்லிருப்பா. ஏற்கனவே பவித்ராக்கு என்னை கண்டாலே ஆகாது. பத்மினி தன்னை பத்தி சொல்லிருக்கிற கதையும் நான் இங்க சொல்லிருக்கிற என் கதையும் லிங்க் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு என் மேல சந்தேகம் வந்துரும். பத்மினி அவங்க அப்பா அம்மா போட்டோவை அங்க பாண்டியன் வீட்டுல வரைஞ்சு வச்சிருக்கா. அதே போட்டோவை பாட்டி வீட்டுல ஹால்ல வச்சிருக்காங்க. அத பாண்டியன் பார்த்துட்டா என் சாப்டர் அவ்வளவுதான். அதனால பத்மினியால எனக்கு எந்த நிமிஷமும் ஆபத்து காத்துக்கிட்டு இருக்க. சோ நீ என்ன பண்ற?
அவளை போட்டு தள்ளிடவா?
இப்ப எனக்கு இருக்கிற மனநிலைக்கு அப்படி செஞ்சா கூட சரின்னு தான் தோணுது. ஆனாலும் அவசரப்பட வேண்டாம், நான் சொல்றது செய், சரியா?
சொல்லிட்டல, இனி அவளை நான் பாத்துக்கிறேன்.
பத்மினி இன்னொரு தடவை இங்க வரக்கூடாது, புரிஞ்சுதா?
ம்,
சரி கிளம்பு, யாராவது வந்துட போறாங்க.
நீ சொல்றதெல்லாம் செய்யறேன். ஆனா நீ எப்பதான் எனக்கு
தீனா, எனக்கு கூட தான் இன்னைக்கே தேவ் கதையை முடிச்சிடலான்னு தோணுது. முடிச்சிட்டா அப்புறம் ஆசைப்பட்டதெல்லாம் உடனே கிடைச்சிட்டா ஆசைப்பட்டதுக்கு ஒரு வேல்யூவே இல்லாம போயிடும். போராடி காத்திருந்து கிடைக்கிறதுலதான் ஒரு சந்தோஷமே இருக்கு. சரி நீ கிளம்பு.
ம்.
ஏங்க, யாருங்க நீங்க? ஐசியூக்குள்ள வந்திருக்கீங்க. போங்க, தயவு செஞ்சு வெளியே போய் வெயிட் பண்ணுங்க.
ம்
போங்க, சொல்றேன்ல.
ஆ பரவாயில்லைங்க.
சாரி சார்.
ஏமா, யாருமா அவரு? யாராவது ஒருத்தவங்க வந்துகிட்டே இருக்காங்க.
என்ன காலையில்?
Good morning sir. Morning sir.
Good morning sir.
Ah good morning. Ah Devi, பவித்ராவை கொஞ்சம் என் கேபினுக்கு வர சொல்லுங்க.
Sir. Okay sir.
ம்
Excuse me ma'am.
Yes, come in.
Sir உங்களை கேபினுக்கு வர சொன்னார் மேம்.
சரி, நீங்க போங்க, நான் வரேன்.
Okay ma'am.
May come in sir?
Yeah
சொல்லுங்க சார்.
ஓகே. இன்னும் என் மேலே கோவம் குறையிலையா? பவி, என்ன யோசனை?
ஆமா, யோசனை தான். இன்னும் எதுக்காக உங்க ஆஃபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்? வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னும் எதுக்காக உங்க ஆஃபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்? வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன நடந்துச்சுன்னு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க பவி?
இன்னும் என்ன நடக்கணும் தேவ்? நீங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு என்ன கேட்டீங்களே கேள்வி, அது இன்னும் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. மாதவி விஷத்தை குடிச்சிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணானா நீங்க வார்த்தையால என்ன கொன்னுட்டீங்க. மாதவி பொழைச்சிட்டா, ஆனா என்னாலதான் அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வரவே முடியல.
பவி, நான் வேணும்னே உன்னை அப்படி கேட்பேனா? ஒருத்தி சாகவே துணிஞ்சிருக்கா. விஷம் குடிக்கிறதுக்கு முன்னாடி நீ அப்படி சொன்னதா சொல்லவும் யாரா இருந்தாலும் நம்பத்தானே செய்வாங்க பவி.
ஓ அப்படியா? இப்ப நான் விளக்கம் கொடுத்ததும் நீங்க என்ன நம்பிட்டீங்களா? ஒருவேளை அவ செத்து இருந்தா அவ சொன்னதுதான் முடிவுன்னு ஆயிருக்கும்ல. என்ன பாக்குறீங்க? நீங்க அவளுக்கு கெடு வச்சீங்க. அவளை வீட்டை விட்டு விரட்டிடக்கூடாதுன்னு விஷத்தை சாப்பிட்டாவது தன்னை வீட்டுல நில நிறுத்திக்கணும்னு அவ நினைச்சிருக்கா. அவ நினைச்சபடி தன்னை நில நிறுத்திக்கிட்டா. நடுவுல நான் இருக்கிறது அவளுக்கு இடைஞ்சலா இருந்திருக்கு. என்ன உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு அவ நினைச்சிருக்கா. அதனாலதான் என் மேல அப்பேற்பட்ட பழிய சுமத்தி இருக்கா. ஏங்க, மாதவிய பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் பாட்டி தான் நம்பினாங்கன்னா கடைசியில நீங்களும் நம்பிட்டீங்களே. சரி, நீங்க கூட அவ சொன்னதை நம்பலாம், அது உங்க இஷ்டம். ஆனா அவ சொன்னதை நம்பினதுனால என் மேல உங்களுக்கு இருந்த நம்பிக்கைய நீங்க இழந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம். நம்பிக்கை இழந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னதான் ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் ஏன் மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குது. அப்புறம் என்னத்துக்கு இந்த காதல், கல்யாணம் இதெல்லாம்? அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி உதவுற இந்த பவித்ரா தன்னோட சுயநலத்துக்காக ஒருத்திய செத்து போன்னு சொல்லுவாளா அப்படின்னு யோசிக்க முடியாத நீங்க எப்படி என்ன காதலிக்கிறதா சொல்றீங்க? உப்பு தாம்பூலம் மாத்தி கல்யாணத்துக்கு தேதியும் குறிச்சு இப்பவே நம்பாத ஒருத்தர கல்யாணம் பண்ணியும் ஆக போறது என்ன இருக்கு? கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே போல அவநம்பிக்கை வந்தா வாழ்க்கை நரகமாயிடாதா? நல்ல வேளை இப்பவாவது உங்களை பத்தி தெரிஞ்சுதே.
அப்படின்னா
நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேருமே கஷ்டப்படுறதை விட இப்பவே ஒதுங்கிடுறது நல்லது.
பவித்ரா, என்ன பேசுற நீ? நான் தான் சொல்றேனே, மாதவி விஷத்தை.
விஷத்தை குடிச்சிட்டு சாவணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? அதை விட உங்க வீட்டை விட்டே அவ போயிருப்பால. அவளுக்கு தெரியும் அந்த மருந்தை குடிச்சா அவ சாக மாட்டான்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். எப்படியோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி நம்மள தேவ் காப்பாத்திட்டு வரன்னு நல்லாவே தெரியும். ஆனா இப்படி ஒரு டிராமா மூலமா அவ நினைச்ச ரெண்டு விஷயத்தையும் சாதிச்சிட்டா. ஒண்ணு, இனி அவ அந்த வீட்டை விட்டு போக வேண்டியது இருக்காது. நீங்களே நினைச்சாலும் அவளை அனுப்ப முடியாது. அடுத்து நமக்குள்ள ஒரு விரிசலை உண்டு பண்ணது.
இல்ல பவி, விரிசல்னு நீயா நினைச்சு பேசிட்டு இருக்க. நான் உன்னை சந்தேகப்பட்டேன்னு சொல்லாத. நான் அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டேன்னு வேணும்னா சொல்லு. உண்மையிலேயே நான் உன்னை சந்தேகப்பட்டிருந்தா நீ விளக்கம் கொடுத்த அடுத்த நிமிஷமே நான் என்னை மாத்திட்டு இருந்திருப்பேனா? இல்ல உன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பேனா? சொல்லு பவி. பவி பவின்னு உன் பின்னாடியே வந்திருப்பேனா? சொல்லு பவி. சந்தேகப்பட்டிருந்தா நீ என்ன தண்டிக்கலாம், ஆனா தப்புன்னு சொல்றேனே, நீ என்ன மன்னிக்க கூடாதா?
மன்னிக்கிறதா? நான் இந்த வேலையிலேயே நீடிக்கணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உங்க கண்ணிலே படாம தூரமா எங்கேயாவது ஒதுங்கி போயிடலான்னு நினைச்சிட்டு இருக்கேன். சோ நான் உங்களை மன்னிக்க வேண்டிய அவசியம் இல்ல தேவ்.
ஐயோ பவி, சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லாத ப்ளீஸ் பவி. தண்டிக்கணும்னா என்ன பிரிஞ்சு போகணுங்கிறத தவிர வேற என்ன தண்டனை வேணும்னாலும் எனக்கு கொடு, நான் அதை சந்தோஷமா ஏத்துக்கிறேன். பவி, இனி நீ இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீ நீ என்ன பிரிஞ்சு போயிட்டா அப்புறம் நான் பாட்டியை கூட மறந்துட்டு நானும் எங்கேயாவது போயிருவேன்.